குட்டா ஜெமிலா, நீ இது வார நேரம் தானே? நான் உன்கிட்ட நேத்தைக்கே சொன்னேனா, இன்ன நியூ இயர் ஆக்க நமக்கு எல்லாரும் சேர்ந்து நமக்கு ஒரு வீடியோ போடணும், காலத்த நேரத்தே வாங்கன்னு விളിச்ச நட்டி. வார நேரம் எங்கேயும் ஆளுவ கொள்ள வாங்க ஓடி.
குட்டா அக்கா, அவளோட அவிச்சு பிறகு கொடுக்காண்டாமா? ஒரு ஆள் பூரி கேக்குது, ஒரு ஆள் இடியப்பம் கேக்குது. பின்ன அப்படி எப்படி அவிச்சு கொடுத்து எடுத்து வரக்கு நேரம் பிந்துச்சு. உனக்கு அப்படியா? ஆ?
வாருங்கட வாருங்க, சண்டை போடாதுங்க, வந்து நில்லுங்க. இப்போ ஒரு வீடியோத்தை எடுத்துருவோம். கூட எல்லாரும் ரெடியா? ஆ, பின்ன அப்படியே எல்லாரும் அந்த கேமராவை பாருங்க, வீடியோ எடுப்போம்.
எப்போ எல்லாரும் என்ன கூடி நிக்குதியா? எங்க ஒருத்தியில எங்களை ஒரு வார்த்தை என்ன விളിச்சலாட்டி.
ஓ, மறந்து போச்சுட்டு, ஓடி வா, ஓடி வா, வந்து நில்லு. நேரம் ஆகுது, வா.
ஆன்ட்டி, ஆன்ட்டி, என்ன வீடியோ எடுக்க நிக்கணும்?
நியூ இயர்ல மக்கா, அதுக்கு விஷ் பண்ணது, விஷ் பண்ணது.
வா, சரி சரி, அப்போ ஒன்றும் இல்லை, நான் சொல்லுறேன்.
விரும்பிய யாவும் கிடைக்க பெற்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உங்கள் வாழ்வில் நிரம்பி வழிய மனமார்ந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த 2025ஆம் வருஷம் உங்களுக்கு எல்லாம் நல்ல சூப்பராக இருக்க போகுது. எல்லாரும் ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோம். போன வருஷத்தை மாதிரி இல்லை, நீங்கள் நினைச்சதை விட அதிகமாக உங்களுக்கு எல்லாமே நடக்கும். சரியா? நாங்கெல்லாம் வரட்டா? டாட்டா, பாய். இனி மத்தியானம் அவிச்சு பிறகு சோறெல்லாம் தின்னணும் இல்லை. நாங்கள் வரட்டா? டாட்டா, பாய். எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க நியூ இயரா. பாய்.